Hi guys, welcome to my channel devi vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புளிக்குழம்பு ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். அது கூட கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்ச அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்த பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் தக்காளி வந்து வெஜிடபிள்ஸ்க்கு அடுத்து சேர்த்துருப்பேன். ஸோ தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கின அப்புறமா புளிக்குழம்புக்கு வந்து வெண்டைங்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மொச்சை, சுண்டல் எதுனாலும் போட்டு பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டு பண்ணிக்கலாம். நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா வெண்டைங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சை சேர்த்துருக்கேன். ஸோ நம்மகிட்ட இருக்க காயெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கின அப்புறமா அது கூட புளிக்குழம்பு பொடி சேர்த்துருக்கேன் கடையில் வாங்கி. அது கூட வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, காயப்பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றிக்கோங்க. அது கூட தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழையை தூவி இறக்குனா புளிக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.